Rhema evanjalikal mission ஊழியங்களின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, நீதிமொழிகளின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை இந்த நாள் காலையிலே நாம் தியானிக்க போகிறோம். அந்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம், ஏழைகளின் வறுமையோ அவர்களை கலங்க பண்ணும். உள்ளத்தின் ஆழத்திலே இருந்து ஒரு நிமிடம் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். இன்றைக்கு குறிப்பாக நம்முடைய தேசம் ஏழைகள் நிறைந்திருக்கிற தேசம். அது கடந்த 10-11 வருடமாய் கோடிக்கணக்கான மக்கள் ஏழைகளாய் வறுமையிலே சிக்கி இருக்கிறார். ஆக ஏழைகளின் வறுமை அவர்களை கலங்க பண்ணுகிறது. எங்களுக்கு வருகிற தொலைபேசி அழைப்புகளிலே பாதி அழைப்புகள் கடன் பாரங்களிலிருந்து விடுதலை பெற, வறுமையிலிருந்து விடுதலை பெற கண்ணீரோடு ஜனங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏழைகளின் வறுமை கலங்க பண்ணுகிறது. ஒவ்வொரு நாள் செய்தித்தாளிலும் குடும்பமாய் தற்கொலை செய்து கொள்ளுகிற 90க்கும் அதிகமான குடும்பங்கள் அவர்கள் சொல்வது, கடன் பிரச்சனை, அந்த தொல்லை தாங்க முடியாமல் நாங்கள் இந்த தற்கொலை முடிவை எடுக்கிறோம் என்று. வேதனையிலும் வேதனை. அந்த குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம் சாகடிக்கப்படுகிறார். எவ்வளவு பெரிய ஒரு வேதனை, கலக்கம் பாருங்கள். ஏழைகளின் வறுமை. பிரியமானவர்களே, வறுமை, தரித்திரம் ஒரு மனிதனுக்கு ஏன் வருகிறது? ஆண்டவரை விட்டு விலகி ஜீவிக்கிற ஜனங்கள் வறுமையிலும் ஏழ்மையிலும் சிக்கிக் கொள்ளுகிறார்கள். ஆண்டவரோடு ஐக்கியப்படும் பொழுது வனாந்தரமான நம்முடைய வாழ்க்கை செழிப்பாய் மாறுகிறது.
அவருடைய பிள்ளைகளை அவர் வாழ வைக்க விரும்புகிறார். அவருடைய பிள்ளைகள் செழிப்பாய் வாழ்வார்கள். வறுமை அவர்களை ஒன்றும் செய்யாது. ஒருவேளை சில நாட்கள் அவருடைய பிள்ளைகள் கூட வறுமையிலே வழிநடத்தப்படலாம். மனம் கலங்காதிருங்கள். ஆண்டவரோடு கூட இணைந்து கொண்டால் இந்த உலகத்தின் வறுமை நம்மளை ஒன்றும் செய்யாது. எல்லா காரியங்களும் சரி செய்யப்படும். நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கும். அவரை விட்டு விலகி ஜீவிக்காதிருங்கள். இந்த காலையிலே அவரோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். ஆண்டவரே, என்னை உம்முடைய மகனாய் மகளாய் ஏற்றுக்கொள். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்முடைய மகனாய் மகளாய் என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று வறுமையிலும் வேதனையிலும் ஏழ்மையிலும் நின்று கதறுகிற உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்துக் கொள்வீராக. பிள்ளைகளை ஆசீர்வதி. அப்படி வறுமை மாறட்டும். கடன் பாரங்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலை தாரும். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.